அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம அந்தியூர் குருநாதசாமி தேரில் ஸ்டால் போட்டிருந்தாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க.
ஏய் தேவ்.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற குதிரை பார்த்தீங்கன்னா தேவ் இவர் பேர். இவர் வந்து ஒரு மார்வாடி ப்ரீடு. இவருக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வயசு இருக்குங்க. இவர் வந்து நம்ம நண்பருக்கு வேண்டி வாங்கி கொடுத்தாங்க. மொத்தம் நம்ம நண்பருக்கு மட்டும் நாலு குதிரை வாங்கி கொடுத்துருக்குறோம். அதில் ஒரு மார்வாடி ப்ரீடு, அது இல்லாமல் மூணு காட்டியவாடி, ஒரு நாட்டு குதிரை வாங்கி கொடுத்துருக்குறோம். இவர் பார்த்திங்கன்னா ரைடிங்கு, வண்டி பழக்கம் எல்லாமே இருக்குதுங்க. நல்ல சாதுவான ஆண் குதிரைங்க இவர். இதனுடைய ஓட்டம் பார்த்திங்கன்னா நல்லா அருமையான பொறுப்பாக நீட்டாக போகக்கூடிய கேரக்டர் இருக்காருங்க. இவர் பக்கத்தில் அந்த பக்கத்தில் கட்டியிருக்கிற செவலச்சட்டை குதிரை மட்டும் இருந்துட்டால் போதுங்க. யா மற்றபடி எந்த இதுவும் இல்லை, குறும்பு பண்ணுறது இதெல்லாம் எதுவுமே இல்லை.
ம் வா.
இந்த குதிரை மட்டும் பக்கத்தில் இருந்தால் போதும்.
அண்ணா வேண்டாம் வேண்டாண்ணா.
இவங்க வந்து காட்டியாவாடி பெண் குதிரை.
ஆ தப்பாக போயிடும், அது தப்பாக போயிடும்.
இவங்க ஒரு ஐம்பத்தி ஆறு இன்ச் இருக்கும், ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தெட்டு இன்ச்சுக்குள்ளே இவங்க இருப்பாங்க.
ஏய், இது சேஃப்டி இல்லை.
இது பெண் குதிரை. இந்த ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துட்டால் அவர் தேவ் வந்து ரொம்ப சைலண்ட்டு.
கொண்டு போய் திடீர்னு ஏதோ எக்கச்சக்கம் ஆகி போச்சுன்னு வைங்க. எனக்கு பேர் எட்டு போய்.
இவங்க இல்லைன்னா காணோம்னு தொலாவிட்டு ஆட்டம் கட்டக்க ஆரம்பிச்சிருவார்.
ஏய் இங்கே வாடி வா.
இவங்களும் நல்லா சைலண்ட் டைப்பு, ரைடிங்கு, வண்டி பழக்கம் எல்லாமே இருக்குது இவங்களுக்கும்.
வா.
இவங்க வந்து ஒம்பது சுழி சுத்தம், தேவ் வந்து பத்து சுழி சுத்தமாக இருக்கார்.
ஆ எடுங்க அப்படியே.
இவங்க பார்த்திங்கன்னா நம்ம ஒன் ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துருக்குறோங்க. தேவ் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தோம் நம்ம நண்பருக்கு. பெங்களூரில் இருக்காங்க. இப்போ இந்த குதிரை பார்த்திங்கன்னா நம்ம நண்பருடைய குதிரைங்க. இது வந்து குண்டு சேர்த்துறதுக்காக வந்ததுங்க.
சொல்மா. ஏய்
அதாவது இனச்சேர்க்கைக்காக கொண்டு வந்திருந்தாங்க.
ஏய்.
இது நல்ல சைலண்ட் டைப் தான். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, குதிரைங்க இப்படி அழகான குதிரைங்க இருக்குது அப்படின்னா சடனாக கையை கொண்டு போய் மூஞ்சில் வைக்கிறாங்க. குதிரைகிட்ட பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட்டில் டேரெக்டாக கையை கொண்டு போய் வைக்கவே கூடாதுங்க. ஏன்னா அது என்ன மைண்ட் செட்டில் இருக்குதுங்கிறது தெரியாது, குதிரையை பற்றி தெரியாதவங்களுக்கு தெரியாது. டப்புன்னு கையை பிடிச்சி இழுத்துரும், கடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. குதிரைகிட்ட வந்துட்டு டேரெக்டாக கையை மூஞ்சிக்கு நேர் கொண்டு போகக்கூடாதுங்க. நான் நிறையா பேர் அந்த இதை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கையை வைக்கிறது, மூஞ்சில் டேரெக்டாக கையை வைக்கிறது, கை நீட்டுறது இதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கு வேண்டிங்க. இப்போ இது இப்போ அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்துருக்க பக்கத்தில் இருக்க அந்த ப்ரௌன் கலரும் இது வந்து நம்ம எடுத்து கொடுத்ததுங்க. இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா பிளாக்குக்கு சேராது, ப்ரௌனுக்கு சேராதுங்க. நாசின்னு சொல்லுவாங்க. ஒரு வந்துட்டு ஒரு அறுபது இன்ச்சு இருக்கும் ஃபீமேலுங்க. இதுவும் இது நம்ம நண்பருக்கு பெங்களூருக்கு எடுத்து கொடுத்தோம்.
இது நல்ல தொழில், அருமையான தொழில், குழந்தைகளுக்கெல்லாம் அருமையாக இருக்கும்.
போட்டுக்கலாம்.
இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஷோ நடந்தது அந்தியூர் குருநாதசாமி தேரில். அந்த ஷோ தான் பார்க்க போகிறோம்.
பொதுமக்களின் கவனத்திற்கு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஹார்ஸ் ஷோவானது இரண்டு கேட்டகரிகளுக்கு இன்று நடைபெற உள்ளது. ஒன்று நுக்ரா டூ டீத் கோல்டன் ஃபில்லி, அடுத்ததாக அதைத் தொடர்ந்து மார்வாரி காத்தியாவாரி குதிரைகளுக்கான டூ டீத் கோல்டன் ஃபில்லிகளுக்கான போட்டியாகும். இந்த ஷோ போட்டியானது எதன் அடிப்படையில் வழங்கப்படுகிறது என்பதை கூற கடமைப்பட்டுள்ளோம். குதிரை குதிரைகளை மெயின்டைன் செய்திருக்கும் முறை, அதன் காது காதுகளின் அமைப்பு, உடல் வாகின் அமைப்பு, கால்களில் நேர்த்தி அனைத்தையும் கருத்தில் கொண்டு, அதன் கேசத்தின் ஆரோக்கியம் அனைத்தையும் கருத்தில் கொண்டு அதற்கு மதிப்பெண்கள் வழங்கி பெற்ற மதிப்பெண்களுக்குரிய பரிசுகளை நீதிபதிகள் வழங்குவர். தற்பொழுது தானாக முன்வந்து இதை போன்ற நிகழ்வுகள் என்றும் நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி ரூபாய் இரண்டாயிரத்தை ஸ்பான்சர்.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம நண்பரோட குதிரை தாங்க. நம்ம ரொம்ப நாள் ஆச்சு குதிரையை ரைட் பண்ணி அப்படின்ட்டு ஏறினோம். என்ன ஆயிடுச்சுன்னா மழை வந்து சரியான ஈரமாக இருந்ததுங்க இடமெல்லாம். அதாவது குதிரை கால் வச்சா ஒவ்வொரு பக்கமாக போகுது, கால் வச்சா இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகுது. அதனால் ரொம்ப ஓட்ட முடியல. சரி சும்மா ஒரு வாக் மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஏறிக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்தேங்க. உங்களுக்கே தெரியும் கால் வச்சு எப்படி இதாகுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாலில் மணிலா வாத்து, கூஸ் வாத்து இதெல்லாம் வச்சுருந்தோங்க. இப்போ பார்க்குறது மணிலா வாத்து நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியலைங்க, டைம் கிடைக்கல. அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா முயலுங்க. நம்ம நாலு முயல் கொண்டு போயிருந்தோம். லாஸ்ட்டில் அதுவும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ரெண்டு மேலு ரெண்டு ஃபீமேல் இருந்துச்சு. அருமையான நல்ல சைஸில் இருந்தது குட்டிங்க எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது நம்ம ஸ்டாலுக்கு வந்துருந்தாங்கன்னா நம்ம நண்பர்களுக்கு தெரியும். வந்திருக்க நண்பர்களுக்கு எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக அருமையாக இருந்தது. ரெட் ஐயில் எல்லாமே சூப்பரான முயல்களாக இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் முயல் வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பார்க்குறது ஃபேன்டெயிலுங்க. மொத்தம் பத்து பேர் கொண்டு போயிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா இது பிளாக் கலரு. சரி இது ஒன்று மட்டும் நம்மளுக்கு இருக்கட்டும் அப்படின்ட்டு ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மற்ற எல்லா பேருமே ஒம்பது பேர் கொடுத்துட்டேங்க. நான் ஒரு ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்தேங்க. தொள்ளாயிரம் ஆயிரம் அந்த மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி கொடுத்தோம். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஃபேன்சி கோழி. இதில் வந்து சில்கி ஃபுல் பேக்குன்னு ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. இது பிளாக் அண்ட் ஒயிட்டு ரெண்டு கலரில் இருக்குது. அப்புறம் வான்கோழி இருந்துச்சுங்க.
கின்னி கோழி இருந்துச்சு, அதெல்லாம் சேல் ஆயிடுச்சு. அது உங்களுக்கு போ வீடியோ எடுக்காமல் விட்டுடுச்சோம். மறுபடியும் எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அடுத்து பார்க்குறது ஒயிட் பேக்கின் வாத்துங்க. இதுவும் கொண்டு போயிருந்தோம். இது கொஞ்சம் ஓரளவுக்கு சேல் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு பாதி சேல் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோவே எடுத்தோம். அதனால தான் கம்மியாக இருக்குங்க. அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஜோடி காளைக்கன்று கொண்டு போயிருந்தோம். அந்த காளைக்கன்றுகள் தான் பார்க்குறோம். இந்த கன்று பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு தான் இருக்குங்க. இன்னும் பல்லே போடல. அருமையான கன்றுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேர்காட்டில் நம்ம ஃப்ரெண்டோட இடத்துல வச்சு சேல் பண்ணுங்க. இந்த கன்றை வந்துட்டு ரேஸ் ஓட்டுறவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் அது பல் போட்டு நல்லா கன்றுக்குட்டி பெரிய கன்றுக்குட்டியெல்லாம் வரும்போது அருமையாக இருக்கும். இப்போ கன்றுக்குட்டி ஓடுற வீடியோ உங்களுக்கு இணைச்சிருக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும்.
மெதுவா போலாம்.
நல்லா ஸ்பீடு கொடுக்குதுங்க.
மெதுவா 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 வா. மெதுவா மெதுவா வா வா. மெதுவா வா. மெதுவா மெதுவா வா.
இது மாதிரி கன்று வேணும்னாலும் நம்ம தொடர்பு கொண்டால் வாங்கிக்கலாங்க.
வா வா வா.
வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு கால் பண்ணுங்கள்.
மெதுவா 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 மெதுவா.
இன்னும் நம்ம சேனல் நிறையா பேர் ஆதரவு கொடுத்துட்டுருக்கிறீங்க. மேலே ஆதரவு கொடுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கமுங்க.